அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் கவனமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். DoubleDown Interactive, ticker D D I. இந்த மதிப்பாய்வு ஜூன் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலை அடிப்படையாக கொண்டது. வகைப்பாடு மூலம் GURU Markets நிறுவனம் DoubleDown Interactive துணைப்பிரிவைச் சேர்ந்தது. லிஷர் கேம்ஸ் ஒப்பீட்டில் முப்பது நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்கள் குறித்த முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பத்து புள்ளிகளில் ஒன்பது புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. நிறுவனத்திற்கு ஒன்பது புள்ளி ஐந்து மதிப்பீட்டிற்கு எதிராக DoubleDown Interactive. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் DoubleDown Interactive மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். DoubleDown Interactive மைனஸ் முப்பத்தொன்று புள்ளி ஏழு சதவீதம் மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக அறுபத்தேழு புள்ளி ஐந்து சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் DoubleDown Interactive பூஜ்ஜியம் புள்ளி நான்கு நான்கு பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் இருநூற்று ஐம்பத்தாறு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் ஒன்பது பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் முப்பத்தேழு பில்லியன் டாலர் ஆகும். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு DoubleDown Interactive சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஏழு சதவீதம், புத்தக மதிப்பு இரண்டு புள்ளி நான்கு நான்கு இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்தாறு பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் நான்கு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் ஜூலை மூன்று துணைப்பிரிவின் சராசரி முன்னூற்று முப்பத்தெட்டு புள்ளி எட்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நூற்று பதினேழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தெட்டு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் ஒன்று. துணைப்பிரிவில் சராசரி ஜூலை ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் முன்னூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் அறுநூற்று அறுபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஒன்று புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட எழுபத்தொன்பது சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாப அளவு ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி ஒன்பது ஏழு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கு நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு ஐநூற்று எழுபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியரின் மதிப்பெண் விற்பனை நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள்.
விற்பனைக்கான பங்குகள் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவிகிதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு புள்ளி ஒன்பது சதவிகிதம். காட்டி R S I பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தேழு சதவீத அளவை காட்டுகிறது. DoubleDown Interactive. துணைப்பிரிவிற்கு R S I நிலை பதினான்கு, தோராயமாக அறுபத்தி மூன்று சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக எட்டு எட்டு ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக பத்தொன்பது டாலர் எழுபத்தாறு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பகுப்பாய்வு அடிப்படையில் DoubleDown Interactive. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. எட்டு டாலர் எழுபத்தொன்பது சென்ட் விலையில் உயர்வுக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனம் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ். லாபம் ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் ஆறு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஐந்து புள்ளி ஐந்து இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூலை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஆர்பிஎல்எக்ஸ் விற்க ஒரு இருப்பு ஆர்டராக மாறும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. மற்றொரு ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU Markets.